Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த மருத்துவ காப்பீடு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். நிறைய நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்ன சந்தேகம் அப்படின்னா, பிரீமியத்தை தொடர்ந்து கட்டிட்டு வராங்க, திடீர்னு அவங்களால பிரீமியம் கட்ட முடியலன்னா அந்த பாலிசி என்ன ஆகும் அப்படின்னு. இது மிக மிக நுட்பமான ஒரு கேள்வி. அதுக்கான பதிலை, சரியான பதிலை நான் உங்களுக்கு நான் சொல்லி சொல்றேன். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் மாதிரி மருத்துவ காப்பீடு கிடையாது. ஒரு ஒரு வண்டி உங்களுக்கு வச்சிருக்கீங்க, காரோ இல்லை டூ வீலரோ வச்சிருக்கீங்க. நீங்க இப்போ பாலிசி எடுக்கிறீங்கன்னா பாலிசி எடுத்த நிமிஷத்துலேருந்து அது எஃபெக்ட் ஆகிடும். மறுநாளே ஒரு விபத்து நடந்தால் கூட நீங்க கிளைம் போக முடியும். அதுல எந்த வெயிட்டிங் பீரியடும் கிடையாது. இந்த மருத்துவ காப்பீடு எல்லாமே வெயிட்டிங் பீரியடோடு தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அப்ப இதுல நீங்க புரிஞ்சுக்கிறது என்னன்னாக்க, பிரேக்கே இல்லாமல் ஒரு பாலிசியை கண்டிப்பாக தொடரணும் அப்படின்னா அது மருத்துவ காப்பீடு பாலிசியில மட்டும்தான் அந்த விதி இருக்கு. பிரேக் இருக்கக்கூடாது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்க நார்மலாக பிரீமியம் கட்டிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து திடீர்னு அவங்களால பிரீமியம் கட்ட முடியாமல் ஒரு சூழல் இருக்கும், ஏதாவது ஒரு சூழல் இருக்கும். அப்போ வந்து ஒரு டைம் லிமிட், அங்கே ஒரு டைம் வந்து அவங்களுக்கு ஒரு கேப் ஒன்று விழும். அது என்ன டைம் கே கேப்புங்கிறத அது முதல்ல கவனிக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனமும் இந்த கால தாமதத்துக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, டிலே கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அதை மன்னிச்சு பரவாயில்ல, இதை நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம், இதை புதுப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை அந்த ஒரு அதிகாரி, அந்த இன்சூரன்ஸ் காப்பீட்டு நிறுவனத்தினுடைய அதிகாரி எடுப்பார். இது எல்லா நிறுவனங்கள்லையுமே இந்த ஒரு விதிமுறை உண்டு. அப்ப இவங்க எத்தனை நாள் எடுக்காம இருக்காங்க, ஒரு நாள் எடுக்கா ஒரு நாள் பிரீமியம் கட்டாம விட்டுட்டாங்களா, ஒரு வாரம் கட்டாம விட்டாங்களா, இல்ல ஒரு மாசம் கட்டாமல் விட்டாங்களா அப்படிங்கிறத முதல்ல அதை பார்க்கணும். அதுக்கு அதுக்கப்புறம் ஏன் கட்டாம விட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசன். அந்த ரீசன்னா சாதாரண ஒரு ரீசன் கிடையாது, வேலிட் ரீசன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இப்போ பொதுவாக வந்து ஒரு பாலிசி கட்டுறாங்க, கட்டிட்டே வராங்க, அது டியூ டேட். நான் என்ன சாதாரணமாகவே நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவேன், இந்த மருத்துவ காப்பீடை நீங்க புதுப்பிக்க தவறினீங்கன்னா திரும்பி அந்த காலதாமதத்துக்கான அந்த அந்த கண்டோலன்ஸ் அந்த அந்த நிறுவனம் கொடுக்கல அப்படின்னா நீங்க புதுசாக அந்த ஒரு பாலிசி எடுக்க வேண்டியிருக்கும். அந்த புதுசாக அந்த பாலிசி எடுக்கும்போது அதுக்கு நியூ கண்டிஷன் பாலிசி அப்ளை ஆகும். அப்படின்னா என்ன, திரும்பி முப்பது முப்பது நாள் வெயிட்டிங் பீரியடு, அதுக்கு பிறகு ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியடு, ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி மூணு மூணு வருஷம் வெயிட்டிங் பீரியடுன்னு ஒரு புது பாலிசி வந்துடும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேர்டனான ஒரு சுமை உங்களுக்கு. அதுக்கா அதுக்குள்ளே ஏதாவது நமக்கு ஒரு நோய் வந்ததுன்னா நம்முடைய அந்த காப்பீடு பாலிசி, அந்த காப்பீடு வந்து நமக்கு பயன் பெறாமல் போயிடும். அப்போ இது மாதிரி யாராவது வந்து ஒரு பாலிசி, முதல் முதல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, முடிந்த வரை நீங்கள் பாலிசியை அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடி புதுக்க வேண்டியது கட்டாயம். ஒருவேளை முடியல அப்படின்னா ஐயோ பாலிசி எக்ஸ்பைரி ஆச்சுன்னு சும்மா விட்டுடாதீங்க. அந்த நிறுவனத்தை நீங்கள் எந்த பாலிசி நிறுவனத்தில் எடுத்திருக்கீங்களோ அங்கே ஒரு கடிதம் கொடுங்க. அந்த கடிதத்தில் என்னால் வந்து ஒரு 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 மாதமாக எனக்கு வெளியில் நான் வெளியூர் போயிருந்தேன், இல்லை வந்து அவுட் ஸ்டேஷன் எங்கேயாவது நான் வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தேன், இப்படி ஏதாவது ஒரு வேலிட் ரீசன் இருக்கும். இல்லை குடும்பத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு துக்க சமாச்சாரங்கள் நடந்திருக்கும். உண்மையான காரணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த டாக்குமெண்ட் அவங்க ஸ்க்ரூட்டினி பண்ணாங்கன்னா திரும்பி ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு பொய்யான காரணங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஸ்க்ரூட்னியில் அவங்களால திரும்பி உங்களுடைய அந்த கண்டோலன்ஸை அக்செப்ட் பண்ண முடியாமல் போயிடும். அதனால முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, உண்மையான காரணங்கள் அந்த கடிதங்களை நீங்கள் தெரிவிக்கணும். அப்போ தான் அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸை அந்த நிறுவனத்துக்கு அவங்க கேட்டால் கொடுக்க முடியும். ஒரு நிறுவனம் வந்து உங்கள் டிலே கண்டோலன்ஸை அக்செப்ட் பண்ணணுமா அப்படின்னா இல்லை, அதுக்கான காரணம் வேலிடாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த டிலோ கண்டோலன்ஸ் பார்த்தீங்கன்னாக்க பொது காப்பீட்டு நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த குறிப்பிட்ட பிரான்ச், அந்த கிளையே அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. உங்கள் வேலிட் ரீசன் பண்ணி அந்த மேனேஜரு சரி பரவாயில்ல இந்த ஒரு முறை உங்களுக்கு கொடுத்துறேன், இனிமேல் நீங்கள் ஒழுங்காக கட்டுங்கன்னு சொல்லிட்டு உங்களை அந்த பாலிசியை புதுப்பிப்பாங்க. இந்த பாலிசியை புதுப்பிக்கும் போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், டெக்னிக்கல் விஷயம் அதில் இருக்குது. என்னன்னா, ஏற்கனவே உங்கள் பாலிசி எக்ஸ்பைரி ஆன முதிர்வு அடைஞ்சது பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்பைரி ஆன டேட்லேருந்து திரும்பி அவங்க பாலிசி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டம் இந்த ரெண்டு மாதங்களோ இல்லை ஒரு மாதமோ இப்போ எப்போ நீங்கள் வரீங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு எந்த நோயும் இல்லை அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் நீங்கள் கொடுக்கணும். அப்படி அந்த டிக்ளரேஷன் கொடுக்கணும். ஆனால் அப்போ அந்த டிக்ளரேஷன் அந்த நிறுவனம் அக்செப்ட் பண்ணிக்கும். இல்லைன்னா இல்லை இல்லை நீங்கள் வந்து இந்த ரெண்டு மாதம் ஆரோக்கியமாக இருந்திருக்கீங்களாங்கிறதுக்காக திரும்பி நீங்கள் எனக்கு ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு கூட அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு எல்லா உரிமையும் உண்டு. அப்போ நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த ரெண்டு மாதங்களில் எனக்கு எந்த ஒரு நோயும் இல்லை என்று சொல்லி ஒரு டிக்ளரேஷனை அந்த நிறுவனத்துக்கு சப்மிட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ரெண்டு நா மாதங்களுக்குள்ள ஏதாவது ஒரு நோய் வந்திருந்தால் அதை இன்சூரன்ஸ் கம்பெனி ஃபியூச்சரில் நீங்கள் கிளைம் போகவே முடியாது. அந்த அதுதான் பெரிய விஷயம். அதை கண்டோலன்ஸ் கொடுத்தா கூட அந்த ரெண்டு மாதங்களோ இல்லை அதுக்கு மேற்பட்ட வாரங்களோ அவங்க என்ன கண்டோலன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த பீரியடில் உங்களுக்கு ஏதாவது நோய் உருவாகி இருந்தால் அந்த நோய்க்கு வந்து எக்ஸ்க்ளூஷன் சொல்லுவோம், கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு திரும்பி வெயிட்டிங் பீரியட் இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் இந்த பாலிசியில் இருக்குது. நீங்கள் பாலிசியை வந்து குறிப்பிட்ட காலத்தில் ரினியூவல் பண்ண தவறிட்டீங்கன்னா அதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் நூறு சதவீதம் இருக்குது. அது அந்த கிளையும் பண்ணும், அப்புறம் அதோடைய மண்டல அலுவலகம் பண்ணும், அதுக்கப்புறம் தலைய தலைமை அலுவலகம் சொல்லக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸ் பண்ணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கால அளவு அதில் நிர் நிர்ணயிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்ப்பதற்காக நீங்கள் குறிப்பிட்ட அந்த எக்ஸ்பைரி ஆவதற்கு முன்பாகவே உங்கள் பாலிசியை ரினியூவல் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார், இன்னொரு விஷயம் கூட நான் சொல்ல உங்க சொல்ல விரும்புகிறேன். என்னன்னாக்கா, இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு ஒருவேளை உங்களால் அந்த டயத்துக்கு ரினியூவல் பண்ண முடியல, நீங்கள் ஒரு டிலோ கண்டரன்ஸ் கொடுக்க முடியல அப்படின்னா கூட உங்களுடைய பிரீமியத்தை வந்து இப்போ நிறைய மோடு இருக்குது, கியூஆர் கோடு இருக்குது, நெஃப்ட் இருக்குது, எவ்வளவோ வாய்ப்புகள்லாம் இருக்குது, டெக்னிக்கலாக உங்களுக்கு இருக்குது. அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு நீங்கள் பணத்தை செலுத்திடணும். ஏன்னா நான் வெளியூரில் இருக்கேன், ஒரு பதினஞ்சு நாள் தான் இப்போ ஆயிருக்கு, நான் திரும்பி வர்றதுக்கு ஒரு முப்பது நாள் ஆகும்னு சொல்லி நீங்கள் முப்பது நாள் கழித்து நீங்கள் வந்தீங்கன்னா முப்பது நாள்லேருந்து அவங்க கணக்கெடுப்பாங்க. ஆனால் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் உங்கள் பிரீமியத்தை அவங்க கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்ததுன்னா பாலிசி புதுப்பிக்கும் போது அவங்க நீங்கள் என்னைக்கு பிரீமியம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு உங்கள் பேமெண்ட் வந்திருக்கோ அந்த டேட்லேருந்து அவங்க கணக்கெடுப்பாங்க. ஸோ இத்தனை வசதிகள் இருக்கிறதுனால நீங்கள் காலதாமதம் இல்லாமல் பாலிசி எடுப்பது அவசியம். ஒருவேளை காலதாமதம் ஆகிட்டு அதுக்காக வீட்டிலேயே உட்கார்ந்துருக்காம அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தை அணுகி உங்கள் பாலிசியை நீங்கள் புதுப்பிக்கலாம். இந்த இந்த டிலே கண்டோலன்ஸில் முக்கியமான விஷயம் அந்த பர்டிகுலர் அந்த கால அளவில் தான் இந்த ஏதாவது நோய் வந்தால் கிளைம் கிடைக்காதுன்னு சொன்னேன். இப்போ நோயே வரலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டினியூட்டின்னு சொல்லுவோம், அதை தொடர்ச்சியாக கொடுத்துருவாங்க. திரும்பி நீங்கள் ஒரு ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் காத்திருப்பு இல்லை, அந்த பழைய பாலிசியுடைய தொடர்ச்சியாகவே இந்த அந்த டிலே கண்டோலன்ஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் இந்த டிலே கண்டோலன்ஸுடைய சிறப்பம்சம். அதனால ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள் பாலிசி எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இனிமேல் ரினிவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வீட்டிலே இருந்துடாதீங்க. உங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொண்டீங்கன்னாக்க கண்டிப்பாக அவங்க டிலே கண்டோலன்ஸ் லெட்டர் வாங்கி உங்கள் பாலிசியை புதுப்பிப்பாங்க. புதுப்பித்தல் என்பது அந்த கண்டினியூட்டி மட்டும் இல்லை, ப்ரீவியஸில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ, ஒருவேளை உங்களுக்கு போனஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் கூட அவங்க அதில் அந்த அந்த ரினிவல் பாலிசியில் மைக்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸ்பைரி ஆன பாலிசியை புதுப்பிக்க முடியும்னா குறிப்பிட்ட கால வரையறைக்குள் நீங்கள் அந்த நிறுவனத்தை அணுகினால் கண்டிப்பாக அந்த கண்டினியூட்டியோட அந்த பெனிஃபிட்ஸை அந்த நிறுவனம் உங்களுக்கு வழங்கும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.